மேகதாது அணை விவகாரத்துல திமுகவின் தோல்வி, தேர்தல் அறிக்கையிலிருந்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்போட பின்னடைவு வரைக்கும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். திமுக ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட நான்கு வருட காலம் வந்து நிறைவேறிடுச்சு. இந்த நான்கு வருடங்கள் ஆன நிலையிலையும் உச்சநீதிமன்றத்துல மேகதாது அணை விவகாரமா வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு, சமீபத்திய தீர்ப்பு தமிழகத்தோட உச்சாணி கொம்பத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அரசாண்டுகிட்டு இருக்கக்கூடியவங்களோட பலவீனங்களை எடுத்துரைக்கிறது அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே உரைக்க தொடங்கியிருக்காங்க. இந்தியாவோட one of the highest paid லாயர்ஸா இருக்கக்கூடிய முகுல் ரோஹட்கியும் இந்த மேகதாது அணை விவகாரத்துல தமிழக அரசோட சார்பாக ஆஜரான நிலையிலையும் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை முன்கூட்டியே மற்றும் தவறான கருத்தாக்கம் அப்படின்ற அடிப்படையில திமுக தரப்புல இருந்தும் தமிழக அரசு தரப்புல இருந்தும் வச்சிருக்கக்கூடிய இந்த மனுவை நிராகரிச்சிருக்காங்க. மேகதாது அணை வந்து ஏற்பட்டா தமிழகத்துக்கு வரக்கூடிய அந்த நீர் ஓட்டத்தோட அளவு வந்து குறையும் அப்படின்னு தமிழக அரசு சார்பாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முக்கியமான வாதமும் உச்ச நீதிமன்றத்தால நிராகரிக்கப்பட்டிருக்கு. அணை கட்டினாலும் கட்டப்படலனாலும் கர்நாடகால இருந்து தமிழகத்துக்கு நூத்தி எழுபத்தேழு டிஎம்சி அளவுக்கு தண்ணீர் வருடந்தோறும் கொடுக்கணும் அப்படின்றது அரசியலமைப்பு சட்டத்துல உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற ஒண்ணு அப்படின்னு அந்த உச்சநீதிமன்றத்தோட பெஞ்ச் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிற இந்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டோட எதிர்ப்போட மொத்த அடிப்படையுமே குறைச்சிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே கடுமையா விமர்சனம் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துல பலவீனமான வாதங்களை முன் வச்சிருக்கு இந்த ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அரசு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இப்படி ஒரு பலவீனமான வாதங்களை முன் வச்சிருக்கிறதுக்கு மூலமா தமிழகத்தோட அரசியல் மற்றும் வணிக நலன்களோட மொத்த ஒரு மதிப்பீட்டையும் ரொம்பவே வந்து குறைச்சு வந்து காட்டுற ஒரு வழியை வந்து திமுக அரசு வந்து ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கு. இது தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் சிடபிள்யூஎம்ஏ சிடபிள்யூஆர்சி அப்படின்னு ரெண்டு அமைப்புகளை வந்து உருவாக்கி தமிழகத்துக்கு வரக்கூடிய இந்த நீரோட வரப்பு, இந்த நீர் எந்த வழியா வந்து வருது, எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட கொண்டு போய் வந்து சேரும், இதுக்கு ஒரு அமைப்பை வந்து வச்சு பிற மாநிலங்களுக்கு வந்து இடையில ஏற்படக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள், சர்ச்சை, இது எல்லாத்தையுமே வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு அமைப்பை வந்து இதுக்கு வந்து ஏற்படுத்தி வந்து கொடுத்து, இது மட்டும் இல்லாம வரக்கூடிய அந்த நீரோட மொத்த அளவுமே கரெக்டா எந்த அளவுக்கு வந்து அந்த நதியெல்லாம் வந்து இணைக்க வந்து படுது, இதை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு அப்புறமா அஇஅதிமுக தலைமையில மிகப்பெரிய அளவுல போராடி ஜெயலலிதா அவர்கள் கிட்டத்தட்ட நானூத்தி நாலு டிஎம்சி அளவுக்கு கர்நாடகால இருந்து தமிழகத்துக்கு நீரை மொத்தமா கொண்டு வர ஒரு மிகப்பெரிய ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த நீரெல்லாம் வந்து மொத்தமாக தமிழகத்துக்கு வந்த காரணத்தினால டெல்டா பாசனமாக வந்து இருக்கட்டும், விவசாயிகளோட வாழ்வாதாரமாக வந்து இருக்கட்டும், தமிழக மக்களோட அடிப்படை தேவைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு நீரோட தேவையா வந்து இருக்கட்டும், இது எல்லாமே மொத்தமா பூர்த்தி செய்யப்பட்டுச்சு. ஜெயலலிதா அவர்கள் வாங்கி கொடுத்த இந்த நானூத்தி நாலு டிஎம்சி அளவுல இப்ப இவங்க ரெகுலரா கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நூத்தி எழுபத்தேழு டிஎம்சி அளவுமே வந்து அடங்கும். இது எல்லாத்துக்குமே காரணமா முன்னோடியா அஇஅதிமுக முன்னாடி இருந்தே வந்து திகழ்ந்துட்டு வந்து இருந்திருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் மறுபடியும் தலை தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த சமயத்துல சிடபிள்யூஎம்ஏ, சிடபிள்யூஆர்சி இந்த ரெண்டு அமைப்புகள் வந்து மூலமா கர்நாடகா உச்சநீதிமன்றத்துக்கும் மாநில மத்திய அரசுக்கும் வந்து ப்ரெஷர் வந்து கொடுக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக பசி போராட்டங்கள், வேலை நிறுத்தங்கள், நாடாளுமன்ற இடையூறுகள் இது எல்லாத்தையுமே வந்து ஏற்படுத்தி எப்படியாவது தமிழகத்துக்கு நீர் வரப்ப இந்த ஒரு தேவையை வந்து பூர்த்தி செஞ்சு தரணும் அப்படின்ட்டு தொடர் போராட்டத்திலையும் அஇஅதிமுக வந்து ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்துல திமுகவோட தோல்விகள், முக்கியமா முன்னாள் முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்களோட தோல்விகள். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காவேரி நீர் தவா தீர்ப்பாயம் இது மூலமா வந்து தமிழகத்துக்கு நானூத்தி பத்தொன்பது டிஎம்சி அளவுக்கு தண்ணீர் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சட்டம் வந்து போட்டும் கட்டாயமாக்கப்பட்ட அந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள காவேரியின் மேலாண்மை வந்து அமைச்சு அதுக்கான உரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒப்படைக்கணும் அப்படின்ட்டு நீதிமன்றத்துல உத்தரவு வந்து கொடுத்தும் இதை அப்ப இருந்த கருணாநிதி அவர்களுக்கு கீழே இருந்த திமுக அரசு செய்ய தவறின காரணத்தினால கர்நாடகா உயர்நீதிமன்றம் இதையே ஒரு காரணமா வந்து எடுத்துக்கிட்டு அப்ப தமிழகத்துக்கு தண்ணி தர வந்து மறுத்தாங்க. இத்தனைக்கும் அந்த சமயத்துல மத்தியில திமுகவோட கூட்டணி கட்சியா வந்து ஐக்கிய முற்போக்கு கட்சியில வந்து இருந்த கட்சிகள் கிட்ட திமுக இதை குறித்து வந்து பேசி தமிழகத்துக்கு தண்ணீர் ஏற்பாடு செய்து வந்து கொடுத்துருக்கலாம். பட் அதையும் திமுக செய்ய தவறின காரணத்தினால அதுக்கப்புறமா மிகப்பெரிய நெருக்கடி நேர மிகப்பெரிய வறட்சி காலமா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் காலங்கள்ல தமிழகம் வந்து திகழ்ந்துச்சு. அந்த ஒரு காலகட்டத்துல தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட ரெகுலரா வர வேண்டிய தண்ணியில வந்து இருந்து கர்நாடகால இருந்து வெறும் ஐம்பது சதவீதத்துக்கு கீழே தான் மொத்தமே தண்ணீர் வந்து கொடுக்க வந்து பட்டுச்சு. இதன் காரணத்தினால தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு தண்ணீர் தட்டுப்பாடு வந்து ஏற்பட்டுச்சு. இதன் காரணத்தினால ஏகப்பட்ட விவசாயிகள் தங்களோட உயிரை இழக்கக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுகவோட பொறுப்புக்கு வந்து வந்ததுக்கு அப்புறமா, அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல நம்ம ஒரு கணக்கை வந்து எடுத்து வந்து பார்த்தா காவேரியிலிருந்து தமிழகத்துக்கு ஜூன்ல இருந்து செப்டம்பர் மாதம் வந்து வரைக்குமே சுமார் ஒரு நாற்பத்தி மூணு டிஎம்சி அளவுக்கு தான் தண்ணீர் வந்து கொடுக்க வந்து பட்டிருக்கு. ஆனா அடிப்படையா நார்மலா வந்து பாக்குறப்ப அந்த சமயத்துல நூத்தி பன்னெண்டு டிஎம்சி அளவுக்கு வந்து தண்ணீர் வந்து கொடுக்கணும். பட் கர்நாடகா அந்த சமயத்துல நாற்பத்தி மூணு டிஎம்சி அளவுக்கு சுமார் அறுபத்தி ஒன்பது சதவீதத்துக்கு கீழே தான், வழக்கத்தை விட சுமார் அறுபத்தி ஒன்பது சதவீதம் குறைவா அந்த சமயத்துல கர்நாடகா தமிழகத்துக்கு தண்ணியை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேள்வியே எழுப்பாம வந்து விட்டாரு. இதோட விளைவு தமிழகத்துல அந்த சமயத்துல ஒரு பெரிய ஒரு தண்ணீர் பற்றாக்குறையை டெல்டா மாவட்டங்கள்ல வந்து ஏற்படுத்துச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா கர்நாடகால திமுகக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டணியுமே இந்த சர்ச்சைக்குரிய மேகதாது அணை விவகாரத்துல திமுகவை மொத்தமா வாய்ஸே வந்து எழுப்ப வந்து விடாம இவங்களோட பலவீனத்தை மட்டுமே காட்டுற அளவுக்கு மொத்தமா திமுகவை வந்து முடக்கிறதுக்கு ஒரு காரணமா வந்து இருந்தது. இது மட்டும் இல்லாம தமிழகத்தோட முக்கிய மாவட்டங்கள்ல விவசாயங்கள் பண்றதா வந்திருக்கட்டும், ஒரு நபரோட அடிப்படை நீர் இருப்பு தன்மைக்கு கீழே ஒரு நபருக்கு சுமார் ஐம்பது லிட்டருக்கும் கீழே தான் வந்து தண்ணீர் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு வழி இந்த ஒரு சூழ்நிலையில வந்து ஏற்பட்டுச்சு. இதன் காரணமா தமிழகத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இந்த ஆண்டுகள்ல ஏகப்பட்ட விவசாயிகளோட மரணங்கள், தொடர் விவசாய போராட்டங்கள் ஆங்காங்கே அரங்கேறிடுச்சு. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள தன்னோட கட்சியோட பலத்தை வந்து பயன்படுத்தி காவேரி நீர்ல இருந்து நீர் விடுவிக்க வந்து தவறுனது முழுக்க முழுக்க காங்கிரஸ் தலைமையில இருக்கக்கூடிய இந்த கர்நாடக அரசுக்கு இந்த ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து தொடர்ந்து அழுத்தம் வந்து கொடுக்க வந்து தவறிருக்கு தவறி இருக்காரு. இதன் காரணமாக தான் கர்நாடகா அரசு தமிழகத்துக்கு வந்து நீர் வந்து கொடுக்கல அப்படின்னு காங்கிரஸ் கட்சியவே வந்து தமிழக காங்கிரஸ் கட்சியவே வந்து சொல்ல வச்சாரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். அந்த அளவுக்கு இந்த கூட்டணி குழப்பங்களுக்குள்ள மொத்தமா வந்து மூழ்கி இருந்து திமுக வந்து மொத்தமாவே வந்து பேசாம பலனற்று தான் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல வந்து படுது. இப்படி தொடர்ந்து கர்நாடகால இருந்து நீர் வந்து வராத வந்து நிலையில மேட்டூர் அணையில இருந்து தமிழகத்தோட சொந்த மாநிலத்துல சொந்த நீர் ஆதாரமா இருக்கக்கூடிய அந்த ஒரு நீரை நெருக்கடி காலத்துக்கு முன்னாடியே வந்து திறந்து திறந்து விட வந்து வச்சாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதன் காரணமா டெல்டா மாவட்டங்களோட விவசாயிகள் மிகப்பெரிய அளவுல மோசத்துக்கும் கீழே தங்களோட பயிர்கள் எல்லாத்தையுமே வந்து இழந்து மிகப்பெரிய நஷ்டத்துல வந்து ஆளானாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம மத்திய அரசோட காவேரி நீர் மேலாண்மை ஆணையத்தை மத்தியப்படுத்தல் செய்யாமையே முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதிர்த்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் தமிழகத்தோட பேச்சுவார்த்தை சக்தியை ரொம்பவே பலவீனப்படுத்தி இருக்கு அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஜேர்னலிஸ்ட் தங்களோட விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. பதினாலாயிரம் கோடி மதிப்பில் இருக்கக்கூடிய இந்த மேகதாது அணை திட்டம் வந்து நிறைவேறினா தமிழகத்துக்கு வரக்கூடிய நீரோட அளவு ஓட்டம் மொத்தமாவே வந்து குறையும். இதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாய நலனா வந்திருக்கட்டும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த வெல்ஃபேர்ஸ் இந்த சுகாதார நலங்களா வந்திருக்கட்டும், இயற்கை சார்ந்த இந்த பாசனத்துக்கு தேவையான தண்ணீர் வரதா வந்து இருக்கட்டும், இது எல்லாமே மொத்தமா அச்சுறுத்தலுக்கு வந்து ஆளாக்கப்படும். ஸோ இதை வந்து எதிர்க்கிற வந்து விதமா சட்ட ரீதியான கோரிக்கைகளாக வந்து இருக்கட்டும், எதிர்ப்பு போராட்டங்களா வந்து இருக்கட்டும், விவசாயிகளோட முற்றுகை போராட்டங்களா வந்திருக்கட்டும், உண்ணா விரதங்களா வந்திருக்கட்டும், சட்ட ரீதியான இந்த அவை வெளிநடப்பா வந்திருக்கட்டும், இது தொடர்ந்து எழுந்த வண்ணமே தான் வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே இந்த திமுக அரசு தான் வந்து கட்டுப்படுத்த தவறுகிறதா வந்து தொடர்ந்து வந்து சொல்றாங்க. இதுக்கு முக்கிய வந்து காரணமா கர்நாடகாலையும் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி தான் வந்து நடைபெற்றுட்டு வந்திருக்கு. ஸோ அப்படி வந்து இருக்கிறப்ப இங்க காங்கிரசுடன் டைரக்ட் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கிட்ட இதை வந்து ராஜதந்திரமா வந்து பேசி இதை டீல் பண்ணி வந்து தமிழகத்தோட உரிமையை வந்து மீட்டிருக்கணும். இதை திமுக வந்து செய்யாம தவறுனது மிகப்பெரிய பின்னடைவை இப்போ அவங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறதா வந்து ஆணித்தரமா வந்து சொல்றாங்க. மேகதாது அணை நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு திறக்கப்பட்ட திட்டம் வந்து கிடையாது. காலங்காலமா இந்த திட்டத்துக்கான பிளான்ஸை வந்து கர்நாடகா அமல்படுத்திட்டே தான் வந்து வந்திருக்காங்க. இந்த எல்லா தருணத்திலையும் திமுக தரப்புல இருந்து மௌனம் சாதிச்சுட்டு வந்ததுதான் இப்போ இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய தமிழகத்துக்கும் திமுகவுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பின்னடைவுக்கு ஒரு வழிவகுப்பாவே வந்து ஆயிருக்கு. குறிப்பா இந்தியா கூட்டணியில ஒரே அங்கமா வகிச்சுட்டு இருக்கக்கூடிய திமுகவும் காங்கிரஸும் ஆஹ் ஒரு ராஜதந்திர முறையை வந்து கையாண்டும் இல்ல தங்களோட பங்காளியா இருக்கக்கூடிய இந்த கட்சி நட்பின் உறவுகளை வந்து பேசியும் கர்நாடகா அரசுக்குள்ள வந்து உள்ள வந்து செலுத்தி இவங்க கிட்ட ஆலோசனை பண்ணி பேச்சுவார்த்தை ரீதியாவே இதுக்கு ஒரு முடிவை வந்து கொண்டு வந்திருக்கலாம். பட் இதை செய்ய இந்த விஷயத்தையே ரொம்பவே அசால்ட்டா மெத்தனமா வந்து திமுக வந்து கையாண்டிருக்காங்க. இதன் காரணமா தான் தமிழகத்தை தமிழகத்தோட இயற்கை வளங்களையும் தமிழகத்தோட இந்த வாழ்வாதாரம் நீர் ஆதாரத்துக்கான அந்த ஒரு வளத்தையும் மொத்தமா கேள்விக்குறியாக்கியிருக்காங்க திமுக. இது திமுக மட்டுமே இதுக்கு வந்து காரணம் வந்து கிடையாது. தமிழகத்துக்கு சார்பா திமுகவின் சார்பா அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த முப்பத்தி ஒன்பது எம்பிக்களுமே இதுல வந்து அடங்குவாங்க, அவங்களுமே கேள்வி கேட்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு ஆணித்தரமான ஒரு உரையை இது மூலமா இந்த விஷயங்கள் மூலமா மக்களை வந்து புரிஞ்சுக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம கருணாநிதி அவர்களாலையும் திமுகவாலையும் தமிழகத்துக்கு ஏற்பட்ட ஒரு சில துரோகங்கள் அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்களை வந்து பட்டியலிட்டு வந்து சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காவேரி நீர் மேலாண்மை வந்து அமைக்கிறதுக்காண்டி அதோட உரிமைகளை வந்து வாங்க கருணாநிதி அவர்கள் அப்ப வந்து உரிமை வந்து கோரினாலும் அந்த சமயத்துல தமிழகத்தோட எதிர்ப்பெல்லாம் வந்து மீறி ஹேமாவதி அணை கட்டுறதுக்கான ஒப்புதலை வந்து கருணாநிதி அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு. இது தமிழகத்தோட அந்த ஒரு தரத்தை வந்து குறைச்சு மதிப்பை வந்து கம்மி பண்ணி இன்னுமே வந்து கர்நாடகா மத்தியில பலவீனமா தான் வந்து காட்டியிருக்கு. இதுதான் கருணாநிதி அவர்கள் தமிழக மக்களுக்கு செஞ்ச முதல் துரோகம் அப்படின்னு பட்டியலிட்டு பேசியிருக்காங்க ஜெயலலிதா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு கர்நாடகால அந்த அணை வந்து கட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்துல இந்த அணையை வந்து கட்டக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்துல வந்து தொடுத்தாங்க தமிழக அரசோட சார்பா. ஆனா கருணாநிதி அவர்கள் கூட்டணியோட நெருக்கத்தினாலையும் கூட்டணி கட்சிகள்ல அவங்க வந்து மத்தியில வந்து இருந்து ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுக்காங்க அப்படின்ற காரணத்தினால சட்டமன்றத்துல தெரிவிக்காமலே அந்த வழக்கை போயிட்டு வந்து வாபஸ் வந்து வாங்கினாரு. இது தமிழக மக்களுக்கு கருணாநிதி அவர்கள் திரும்ப செஞ்ச மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க ஜெயலலிதா அவர்கள். இப்படி கருணாநிதி அவர்களுக்கு கீழே திமுக செயல்பட்டவா வந்து இருக்கட்டும், இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட கீழே தமிழகமும் திமுகவும் செயல்படுறப்பயா வந்து இருக்கட்டும், இந்த ஒப்பந்தங்கள் எல்லாத்தையுமே வந்து முறையான டைம்ல அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து சப்மிட் வந்து பண்றாம பண்ணாம முறையான சமயத்துல தங்களோட எதிர்ப்பு நிலைப்பாட்டை வந்து வெளிப்படுத்தாம ரொம்பவே பலவீனமா ரொம்பவே மெத்தனமா இவங்களோட கூட்டணியோட அழுத்தத்துக்கு கீழே தமிழக மக்களோட நலன் பத்தி யோசிக்காம கர்நாடகால ஆளக்கூடிய அந்த ஆளுங்கட்சிகளுக்கு இணக்கமாகவும் அவங்களோட அழுத்தத்துக்கு கீழாகவும் செயல்பட்ட காரணமா தான் இன்னைக்கு தமிழகத்தை இந்த அளவுக்கு ஒரு பின்னடைவுகளை இந்த மேகதாது அணை விவகாரத்துல வந்து திமுக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு அப்படின்றத தீர்க்கமா நிறைய விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் எலெக்ஷன்ல வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோரு எலெக்ஷன்ல வந்து நிக்கிறப்ப இந்த மேகதாது அணை விவகாரத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வை வந்து வாக்கி கொடுப்போம் அப்படின்னு தங்களோட அந்த தேர்தல் வாக்குறுதியில வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. பட் ஆனா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல இவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு தீர்ப்பு ஏன் மிகப்பெரிய ஹையஸ்ட் பெய்டு ஒரு லாயரை வந்து தமிழகத்தோட சார்பா வந்து ஆஜரை வந்து ஆக்கியுமே தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான் வந்து ஏற்பட்டிருக்கு இந்த மேகதாது அணையோட வழக்குல. ஸோ இதை முன்னாடியே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா தங்களோட எதிர்ப்பு மனநிலையை வந்து ஸ்ட்ராங்கா வந்து முன்னாடி வந்து வச்சு வாதாடி இதை வந்து காங்கிரஸ் தலைமையில இருக்கக்கூடிய அந்த கர்நாடகா ஆட்சியில இருந்து நம்ம வந்து இந்த மேகதாது அணை திட்டத்துக்கு ஒரு நல்ல தீர்வை வந்து ஏற்படுத்தியிருக்கலாம். பட் இவங்க மௌனம் காத்த காரணத்தினாலதான் இன்னைக்கு தமிழகத்தை மட்டும் இல்லாம கோர்ட்டுல இவங்களுமே தலை குனிஞ்சு நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு எல்லா எதிர்கட்சிகளும் இந்த விஷயங்கள்ல ரொம்பவே ஆழமா இருக்கக்கூடிய ரொம்ப வருடங்களா பணியாற்றிருக்கக்கூடிய நிபுணர்களும் வந்து தெரிவிக்கிறாங்க.